அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அழகி வசல்லம் ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு அதிகமாக ஷஹருல்லாஹி முஹர்ரம் அல்லாஹுடைய மாதமாகிய இந்த முஹர்ரம் உடைய மாதத்தில் அதிகமாக நோன்பு வைத்தார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூல்லா சொல்லாஹு அழகி வசல்லம் அவர்களுடைய சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள் அல்லாஹின் மாதம் அல்லாஹுடைய தூதரால் கண்ணியப்படுத்தப்பட்ட மாதம் மூசா அலிஹலாம் பிராவினிடமிருந்து காப்பாற்றப்பட்டு அல்லாஹுவின் வெற்றியை அடைந்த இந்த மாதம் அந்த மாதத்தில் அல்லாஹுடைய தூதர் நாள் நோன்பு வைக்கும்படி ஏவினார்கள் ஒன்பதாவது நாள் அடுத்த ஆண்டு நான் உயிரோடு இருந்தால் நோன்பு வைப்பேன் என்று ஆசையை வெளிப்படுத்தினார்கள் அல்லாஹுடைய வழிமுறையின் அடிப்படையில் இந்த ஆஷராவுடைய தினத்தையும் அதற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒன்பதாவது தினத்தையும் நோன்பில் கழிப்போம் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு சொன்னார்கள் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் ஒருவர் ஒரு நாள் நோன்பு வைத்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவருடைய முகத்தை எழுபது ஆண்டுகள் நரகத்தை விட்டு தூரமாக்குகிறான் என்று அல்லாஹ் அகிபர் நோன்பிற்கு அவ்வளவு கூலி இருக்கிறது அதுவும் அல்லாஹுடத்திலே உயர்ந்த மாதமாகிய முஹர்ரம் மாதத்தில் செய்யக்கூடிய கூலிகளுக்கு அதிகமான கூலிகள் இருக்கிறது அதுவும் அல்லாஹுடைய தூதருடைய சுண்ணாவை செயல்படுத்தினால் அதைவிட அதிகமான கூலிகளை அல்லாஹு ஆலமின் எமக்கு வைத்திருக்கின்றான்